திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் டீசல் டேங்கர் ரயிலில் ஏறி மின்கம்பியை பிடித்த வாலிபர் உடல் எரிந்தபடி கீழே விழுந்ததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. ஆந்திர மாநிலத்தில் இருந்து டீசல் ஏற்றி டேங்கர் ரயில் மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்திற்கு புறப்பட்டது. இதில் முப்பதற்கும் மேற்பட்ட டேங்கர்களில் டீசல் நிரப்பப்பட்டிருந்தது. இந்த ரயில் திங்கட்கிழமை இரவு சுமார் ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு திண்டுக்கல் ரயில் நிலையத்திற்கு வந்தது. இதையடுத்து முதலாவது நடைமேடையில் சிறிது நேரம் நிறுத்தப்பட்டது. அப்போது அந்த நடைமேடையில் முப்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க வாலிபர் தனியாக நடந்து சென்று திடீரென ரயிலில் உள்ள ஒரு டேங்கரின் மீது ஏறி நின்றபடி மேலே அமைக்கப்பட்ட உயர் அழுத்த மின்கம்பியை பிடித்து எரிந்தபடி கீழே விழுந்தார். அடுத்த வினாடியே மின்சாரம் பாய்ந்து வாலிபரின் உடல் தீப்பிடித்தது. அதோடு தூக்கி வீசப்பட்ட அவர் நடைமேடையில் விழுந்தார். உடலில் தீப்பிடித்த நிலையில் அவர் வேதனையால் சத்தம் போட்டு அலறினார். இதையடுத்து அருகில் இருந்தவர்கள் ஓடி வந்து தீயை அணைத்து அவரை காப்பாற்றினர். அதற்குள் அவருடைய உடல் முழுவதும் கருகிவிட்டது. மேலே இருந்து கீழே விழுந்ததால் தலையில் பலத்த அடிபட்டு ரத்தம் வெளியேறியது. இதைத் தொடர்ந்து அவர் திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். உடல் முழுவதும் கருகிய நிலையில் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்னர் மேல் சிகிச்சைக்காக மதுரை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். மேலும் அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருப்பதால் அவரிடம் உடனடியாக விசாரணை நடத்த முடியவில்லை. இதனால் அவர் யார், எந்த ஊரைச் சேர்ந்தவர், எதற்காக மின்கம்பியை பிடித்து தற்கொலைக்கு முயன்றார் என்பது தெரியவில்லை. இது தொடர்பாக ரயில்வே போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதே நேரம் வாலிபர் மின்கம்பியை பிடித்த அடுத்த வினாடியே தீப்பற்றிய நிலையில் தூக்கி வீசப்பட்டு கீழே விழுந்து விட்டார். அவ்வாறு தூக்கி வீசப்படாமல் டீசல் டேங்கர் மீது நின்றபடி அவர் தீப்பிடித்து இருந்தால் பெரும் விபத்து ஏற்பட்டிருக்கும். வாலிபர் தூக்கி வீசப்பட்டதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. இந்த சம்பவத்தால் திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது.